வழங்கிட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் தினசரி ஒரு ஆன்மீக பாடல் எனது முன்னோர்களின் ஆசையின்படியும் எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி நீலமேக சுவாமி அனுக்கிரகத்தின்படியும் எல்லாம் வல்ல இறையருள் பரம்பொருள் ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சா பரம தஸ்மை குருவே நமக. இதில் அனைத்து தெய்வங்களும் அடங்கிடுவாங்க. அதனால் குரு பகவானோட சுவையை கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் இப்படி இன்று இப்போது சீக்கிரமாக கதைக்கு வருவோம். சீக்கிரமாக ஒரு கதைங்கிறது கிடையாது, இது வந்து ஒரு உண்மையான ஒரு சனீஸ்வர பகவானின் திருவிளையாடல இது ஒன்று. சனீஸ்வர பகவானாலே எல்லாரும் வந்து அவ்வளோ ஒரு பயம். ஆனால் சனீஸ்வரன் மாதிரி கொடுப்பார் யாரும் கிடையாது. சனீஸ்வரன் வந்து ஒரு ஆண்டியையும் ஒரு மன்னராக்கும் ஒரு திறமை படைத்த ஒரு இறை அருள் வள்ளல். என்ன கொஞ்சம் அவர்கிட்ட கொஞ்சம் வாழாட்டினா கொஞ்சம் கிசுமனா, ஆனால் வாழ்க்கையோட அர்த்தத்தை வந்து புரிய வைக்கிறது ஒரே ஆள் யாருன்னா சனீஸ்வர பகவான் தான். அவர் கடக்கின்ற ஒவ்வொரு ராசிலையும் ஒரு இந்த 7 வருஷம் வந்து நல்லதே நடக்கும். நினச்சி பாருங்க, அதை வந்து வாழ்க்கையில் வந்து நல்லதே நடக்கிறது ஏழரை சனி. அது விரை சனி, அது சனிம்பாங்க, எல்லாம் உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம ஒன்று நம்மளை நம்ம தற்காத்துக்கிறதுக்கு இறைவன் வகுத்த வழி அது. அதை வந்து தீமைன்னு எடுத்துக்கிட்டால் தீமையாகவே போயிடும். அதை வந்து தீமையை நன்மையாக மாற்றிக்கிட்டால் அது மிகச்சிறப்பு. அதை பற்றி ஒரு சின்ன வரலாறு சொல்கிறேன். அதாவது எப்படின்னா, நளன் தமயந்தியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நளன் தமயந்தி எப்படி வந்து ஐக்கியமாக இங்கே வந்து சனி தோஷம் விலகி சனி பகவான் காட்சி அளிச்சாங்கிறத இப்போ சொல்கிறேன். ஆகுகன் ஆகுதி என்ற வேடத்தம்பதிகள் காட்டில் உள்ள குகை ஒன்றில் வசித்து வருகிறார்கள். அவங்களுக்கு அந்த வசித்து வரப்ப அந்த வழியாக ஒரு துறவி போயிட்டு இருந்தாங்க. துறவிக்கு வந்து அவங்க எப்போதும் துறவி வந்தால் சாப்பாடு போட்டு பரிமாறுறது, சிவனடியாருக்கு செய்கிற மாதிரி அவங்களும் வந்து வரவேற்று சாப்பாடு போட்டு வச்சு உபசரிக்கிற நேரத்தில் நைட் ஆகிடுது. நைட் ஆனோடனே உடனே நைட் ஆனோடனே இங்கேயே தங்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்குள்ள வந்து 2 பேர் தான் இருக்கலாம். உடனே அவர் சொல்கிறாரு, துறவி நீங்கள் இருங்க, என் மனைவியும் அங்கே இருப்பாங்க, நீங்கள் 2 பேர் இருங்க, நான் வெளியில் வந்து உங்களுக்கு காவல் காத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன இப்போ இந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. சரின்னு சொல்லிட்டு இரவு தங்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து நைட்டு வந்து இரவு நேரத்தில் வந்து ஒரு சிங்கம் வந்து அதை அவரை வந்து அந்த ஆகுகன் அவரை வந்து அடிச்சு விடுது. மறுநாள் காலைல பார்க்குறப்ப இறந்து கிடக்குறாங்க. உடனே அந்த அம்மா ஆகுதி அவங்களும் உடனே தன் உயிரை விட்டுறாங்க. இதை அறிஞ்ச வந்து அந்த துறவி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அடுத்த பிறவியில் உங்களுக்கு நல்ல விமோச்சனம் கிடைக்குன்னு சொல்லிட்டு அவரும் மறைஞ்சிடறாரு. அவங்க அடுத்த பிறவியில் வந்து ஒரு நளன் வந்து ஒரு நாட்டோட மன்னனாக இருக்கார். தமயந்தி வந்து இன்னொரு நாட்டோட இளவரசியாக இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து இன்னொரு பிறவி அந்த துறவி வந்து அன்னப்பறவையாக மாறுறாரு. அப்புறம் போன பிறவியில் வச்சு அன்னப்பறவை வந்து நளனை வந்து பார்த்து சந்தித்து இதேமாரி போன பிறவியில் இப்படி நடந்தது, ஆனால் வந்து இப்போ தமயந்தி வந்து விதர்ப மாட்டு மன்னராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி விதர்ப நாட்டு மன்னராக இருக்காங்க, மன்னரோட பொண்ணாக இருக்காங்க. அதனால் வந்து நான் வந்து தூது சொல்லி உன்னை வந்து மணம் முடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் துறவி வந்து நலன்கிட்ட சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த டைமில் தேவர்கள் சனீஸ்வர பகவான் மற்றும் தேவர்கள்லாம் வந்து தமயந்தி அழகை கண்டு மயங்குறாங்க. சரி, இவரை இந்த தமயந்தியை விரும்பலான்னு அப்போதைக்கு சுயவரம் அறிவிக்கிறப்ப நளன் வந்து அந்த சுயவரத்தில் கலந்துக்கிறாரு. அதே நேரத்தில் நளன் ரூபத்திலே வந்து பல தேவர்கள் வந்து நளன் ரூபத்தில் கலந்துக்கிறாங்க. அந்த டைமில் வந்து இந்த நளன் மீதி கதை சொல்லிட்டு இருக்கிறேன், இதே வரலாறு சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்காக மெசேஜ் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி நன்றி, லைக் போட்டதுக்கு நன்றி. உடனே நான் புத்திசாலியான தமயந்தி வந்து போன பிறகு நடந்ததை வச்சு எப்போதும் நம்ம பார்க்குற அவங்களுக்குன்னு உள்ள கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் மாதிரி நலனுக்கே வந்து மாலையிட்டு அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணோன்னா அவங்களுக்கு வந்து இந்திரசேனன், இந்திரசேனை என்ற 2 குழந்தைகள் பிறக்கிறாங்க. இந்த டைமில் வந்து தமயந்தியை பெற முடியாத தேவர்கள் சனீஸ்வரனிடம் நலனை பிடிக்கும்படி கூறினார்கள். நல்லா இந்த ஒரு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் இது. கடமை உணர்வு மிக்கவர்களை சனீஸ்வரன் ஏதும் செய்ய மாட்டார். அதே நேரம் கடமையில் சிறு குற்றம் செய்தாலும் பொறுக்க மாட்டார். நலனோ நளன் நல்லாட்சி செய்கிறான். இப்படிப்பட்ட ஒருவனை அவரால் பிடிக்க முடியவில்லை. ஒரு முறை பூஜைக்கு தயாரான போது சரியாக கால் கழுவவில்லை. எதுக்காக வந்து சனீஸ்வர பகவான் வந்து நலனை பிடிச்சாருங்கிறது இது ஒரு இதாக சொல்கிறாங்க வரலாறா. நலன் வந்து ஒரு டைம் வந்து சரியாக கால் கழுவலையாம். இந்த கால் கழுவாதனால இதை கூட சரி செய்யாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என்று கருதிய சனி பகவான் அவனை பிடித்து விட்டார். எப்படி ஒரு வரலாறு சொல்றாங்க பாருங்க. அதன் பின் புட்கரன் என்பவனும் சூதாடி பொன் பொருளை இழந்தான். நலன் புட்கரன் என்பவர் சூதாடி குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறினான். காட்டில் மனைவி குழந்தைகள் படும் துன்பத்தை கண்ட நலன் ஒரு அந்தணர் மூலம் குழந்தைகளை தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பினான். பின் மனைவியையும் பிரிந்தான். நடுக்காட்டில் தவித்த அவளை ஒரு மலைப்பாம்பு சுற்றியது. ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான். ஆனால் அவள் மீது ஆசை கொண்டு விரட்டினான். தப்பித்த அவள் சேதி நாட்டை அடைந்து பணிப்பெண்ணாக இருந்தாள். ஒரு வழியாக அவளை தமயந்தியின் தந்தை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். தமயந்தியை பிரிந்த நலன் காட்டில் கார்கோடன் என்னும் பாம்பு கடித்து கருப்பாக மாறினான். அப்பாம்பு ஒரு அற்புத ஆடையை வழங்கி சென்றது. அழகு இழந்த அவன் அயோத்தி மன்னன் ரிது மன்னனின் தேரோட்டியாக வேலை பார்த்து வந்தான். அவன் அங்கிருப்பதை அறிந்த தமயந்தி நளனை வரவழைக்க தனக்கு மறுசுயவரம் நடப்பதாக அறிவித்தாள். ரிது மன்னன் அதற்கு புறப்படவே நளனும் வருத்தத்துடன் தேரோட்டியாக உடன் சென்றான். தன் பொண்டாட்டிக்கே மறுமணம் செய்யப்போத, அதாவது நலனை கண்டுபிடிக்கிறதுக்காக தமயந்தி அறிவிச்சா அதுக்கு வந்து எப்படியும் வருவாங்கிறதுனால இந்த ரிது மன்னன் வந்து ரிது மன்னன்ட்ட தேரோட்டியாக இருந்தான் நளன். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தேரோட்டி தானே, அதனால் நம்ம ரிது மன்னன் வந்து அழைச்சிட்டு போகிறாரு. அப்போது அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தோடனே நலனை பிடித்த அந்த சனி பகவான் வந்து விலகிற தோஷம் விலகிது. தோஷம் விலகினோடனே உடனே நலனை வந்து தமயந்தி அடையாளம் கண்டால் கார்கோடகன் அணிந்த ஆடையை அணிந்து தன் அழகான சுய உருவத்தை பெற்றான். இப்படி திருநள்ளார் ஸ்தலத்தை அடையும் போது ஏழரை சனி விலகியது. சனீஸ்வரர் நலன் முன் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறி, சனீஸ்வரரே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேரக்கூடாது, என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது, என் கதையை படிப்பவர்களை துன்புறுத்தக்கூடாது என்று வரம் கேட்டான். சனீஸ்வர பகவானும் அதை அருள் புரிந்தார்.
இது எதுக்காக சனீஸ்வர பகவானோடனா, நம்ம திருநள்ளாறில் போயிட்டு, திருநள்ளாறு எதுக்காக வரணும்னா, சனீஸ்வரன் வந்து திருநள்ளாறில் போய் நளன்தமயந்தி வந்து இந்த குளத்துல மூழ்கி எழுந்திருக்கும் போது சனி தோஷம் விலகி அங்கே வந்து காட்சி கொடுத்தார். அப்போதைக்கு அவர் வேண்டிய வரம் கேட்டோன்னா, இவர் இங்கே வந்து உங்களை என்னை வழிபடுறவங்கள என்னை பார்க்குறவங்களுக்கு இந்த சனி தோஷம் உங்களால் எந்த ஆபத்தும் வரக்கூடாது, என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த சனி பகவான் கோயில் முன்பு உள்ளது. திருநள்ளாறு. ஆமாம் ஆமாம், உண்மைதாங்க ஐயா. சனீஸ்வர பகவான் அங்கே தான் நல மகாராஷ்டிரக்காரத்தி அங்கே அவரோட சிலை இருக்குது. இதுதான் வந்து திருநள்ளாறில் சனி பகவான் சனீஸ்வர பகவானுக்கு நளன்தமயந்தி காட்சி கொடுத்து நளன்தமயந்தி கேட்டுக்கிட்டதுனால தான் நமக்கு அந்த அருள் வந்து திருநள்ளாறில் போய் ஸ்தலத்தில் போயிட்டுனா அவரோட பாதிப்பு குறைங்கிறது ஐதீகம். இதுதான், வேற ஒன்றும் விஷயம் கிடையாது. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அங்கே உள்ள பிரசாதம்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். கோயிலுக்கு போகிறது பிரசாதத்தெல்லாம் வந்து அங்கங்கே சில பேர் போட்டு வந்துடுறாங்க. அது உலகமாக தப்பு. ஏன்னா அர்ச்சனை செய்து இறைவனினுடைய, அதுவும் தர்பார் இருக்காருங்களா, அதோட அருள்லாம் பயங்கரம். அதை நான் நான்லாம் அனுபவிச்சால், நான்லாம் வாரம் வாரம் போயிட்டு வருவேன், டெய்லி போயிட்டு இருந்ததெல்லாம் உண்டு, போயிட்டுருக்கிறேன். தர்பாரண்யத்தில் போக மற்ற பூனம், அது ஏற்கனவே முன்னாடியே பழைய வீடியோ பண்ணியிருந்தேன் எப்படி வணங்கணும்னு சொல்லிட்டு. திருநள்ளாறு வணங்குங்க, சிறப்பாக இருக்கும். கஷ்டங்கள் காணாமல் போகும். கஷ்டங்கள் போனால் நாளைக்கே போய் சாமி கும்பிட்டு வந்தோன்னா நாளைக்கே கஷ்டம் போகாதுன்னு நினைக்காதீங்க. எதுக்கும் நேரம் காலம் உண்டு, அதுக்குன்னு நேரம் இருக்குது. வணங்கிக்கிட்டே இருங்க. ஒரு விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப செய்துக்கிட்டே இருந்தால் வணங்கிட்டா டெய்லி கோயில் போகணும். அப்புறம் உங்களால் முடிஞ்ச நேரத்தில் கோயில் போயிட்டு வாங்க. அது வீட்டில் இருந்தே வணங்கலாம். சனீஸ்வரர் வணங்கலாம், அல்லது தர்பாரண்யேஸ்வரர் வணங்கலாம். நீங்கள் கோயில் போயிட்டோன்னா அதை அப்படியே மனசுக்கு மனக்கல்ல அப்படியே நினைங்க. நினைஞ்சு அப்படியே நீங்கள் சுற்றினதே 10 வாட்டி உங்கள் மனக்கண்ணில் நினச்சி சுற்றிட்டு வாங்க. இறைவனை தரிசிங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். கஷ்டப்படாமல் வாழலாம். இன்னும் பல சொல்லலாம். கஷ்டங்கள் வந்து இன்பங்கள், துன்பங்கள் வந்து இன்பத்துக்கு அறிகுறி. எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்க வேண்டிய உங்களிருந்து விடுவது உங்களுக்கு நான் வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.